ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எனக்கு இப்படி ஒரு ட்ராக் போகும்போது எனக்கு ரெண்டு கேள்வி தோணுச்சு. ஓகே, உங்களுக்கும் தோணியிருக்கலாம். ஒன்று என்னென்னா, குமரன் ட்ராக்கை இவ்வளோ ஆழமாக ஏன் திடீர்னு காட்டுறாங்க? எப்படி சொல்கிறதுனா, அவர் ஒரு 3 மாதம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு 2 மாதம் பக்கம் சீன்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போது அவர் வந்து ஒன்று என்ட்ரி கொடுக்கணும். பொங்கலுக்கு அப்புறம் அவரோட மேபி அங்கேயும் ஷூட் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் வர முடியாது. அதுக்கு அடுத்த மாதம் பிப்ரவரி ஷூட்டில் கம்ருதீன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அவங்க இப்போ ஏதோ ஒரு ப்ரெஷர் கொடுக்குறத பார்த்தா, அவங்க சீன் வைஸ் கொடுக்குறத பார்த்தா, அவர் அவ்வளோ நாள் காணோம் காணோன்ட்டு ஏமாற்றிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதாவது கங்கா கிட்ட. ஸோ ஏதோ பேசினாங்க பிடிச்சாங்க அப்படிங்கும்போது எப்படியாச்சும் ஒரு நாள் அவர்கிட்ட இது பண்ணி ஆகணும். இந்த மாதிரி ஒரு ட்ராக் கொண்டு வர்றது ஒருவேளை ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா அவருடைய தேவை காட்சிகளுக்கு இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். இன்னொன்று, பசு ஏதோ ஒரு வேலை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இதில் குமரன் அங்கே கடத்திக்குது, மலேசியா போனது உண்மை தான். ஏன்னா அங்கேருந்து அவர் அங்கே போய் ரீச் ஆகி இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா இங்கேயே தமிழ்நாட்டை விட்டு கிளம்பும் போதே கடத்திட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அவர் பேசிட்டு தான் இருந்திருக்காரு. ஸோ அதனால் இந்த ஒரு இதில் எங்காச்சும் அங்கே போய் கடத்திட்டாரா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். இருக்கலாம், ஆனால் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ குமரன் அங்கே வந்து ஏதோ அவைலபிளே இல்லாத மாதிரியும் 3 நாளாக அவரோட நெட்வொர்க் இல்லாத மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இதே ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, நினி டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ராஜு இருக்கார் இல்லையா, அதில் வந்து கத்தி அப்படின்ட்டு கேரக்டர் பண்ணார். ரொம்ப ஃபேமஸாக அந்த கேரக்டர் வந்து ஒரு மெயின் லைட்க்கு ஈக்குவலாகவே ஒரு கேரக்டர் ஒரு சில சமயம் பேசப்படும் இல்லையா, அது மாதிரி கத்தி காயத்ரின்னு நினைக்கிறேன் அந்த ரோல். ஸோ அவங்களோடது அவ்வளோ ஒரு ஈர்ப்போடு பேசிகிட்டு இருந்தோம். என்ன சொல்லணும், அவங்க ரெண்டு பேத்துக்கு அப்படியே ஒரு அழகான காதல் மலர்ந்துருது. அந்த சீன் அப்படியே கண்டினியூ ஆகுன்ட்டு இருந்தோம். அவர் பிக் பாஸ் போனார், அவருக்காக வெயிட் பண்ணாங்க. பட் அந்த சீரியலே முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் கத்தி வருவார் வருவார்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். அவர் வந்தார்னா அங்கே வந்து எப்படி சொன்னால் இதே மாதிரி தான் 6, 6:30 ஸ்லாட் அப்படிங்கும்போது அங்கேருந்து வந்தாருன்னா இது பயங்கர பூஸ்டப் ஆகும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தோம். பட் எல்லாத்துக்கும் வந்தோடனே பூஸ்டப் ஆகிறவங்களும் இருப்பாங்க, அவங்களே வந்து சீரியல் வராதவங்களும் இருப்பாங்க, பூஸ்டப் ஆகாமலும் இருக்கலாம். எப்படி வேணாலும் போகலாம். அதுக்கும் சீரியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா சீரியல் ஆடியன்ஸ் வேறு, பிக் பாஸ் ஆடியன்ஸ் வேறு. ஏன்னா நம்ம இதுலேயே பாருங்களேன், பிக் பாஸ் பற்றி பேசினா பெருசாக ஓடாது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக சீரியல் ஆடியன்ஸ் தான். ஸோ ஒரு புரிதலுக்கு, ஸோ இந்த இடத்துல குமரன் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பாரா, இல்லை குமரன் இந்த கேரக்டருக்கு ஏதோ ஸ்பாட்லைட் வச்சுருக்காங்க, அதாவது அதை பற்றி அதிகமான டாக்ஸ் இருக்க மாதிரி காட்சிகளில் கொண்டு வந்திருக்காங்க. என்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் கிருஷ்ணாக்கு வேலை, கிருஷ்ணா மேலே ஒரு பழி விழுந்திருக்கு, இது மாதிரி ஒரு கோணத்தில் வருது. இன்னொரு பக்கம் விஜயோட ஆஃபீஸ் ரிலேட்டடாக, இன்னொன்று நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விக்காவோட ஃபோட்டோஷூட், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா காவேரியோட ஃபோட்டோஷூட்ஸ் தோணும்போது அது என் மைண்ட் வைஸே உங்ககிட்ட இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நல்லவங்களாவே பேசாதீங்க. இல்லைங்க, உண்மையாகவே காவேரிக்கு ஃபோட்டோஷூட் இது மாதிரி சொல்லும்போது கங்காவுக்கும் பண்ணணும்ல அப்படின்னு தோணுச்சுங்க. கரெக்டு தானே, ப்ரெக்னென்ட்னா எல்லாருமே ஈக்குவல் தான். என்னை பொறுத்தவரை குழந்தைங்கனாலும் எல்லோரும் ஈக்குவல் தான். ஸோ அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ஸ்பெஷலாக நமக்கு பிடிச்சவங்களோட குழந்தைங்க இருக்கலாம். பட் குழந்தைங்கள்னாவே ஈக்குவல் தாங்க, அதில் நம்ம பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயம் கங்காவுக்கும் பண்ணணும். ஸோ அந்த ஃபோட்டோஷூட்க்கு குமரன் கேரக்டரும் ரீப்ளேஸ் ஆகி கூட வரலாம். ஓகேவா? ஏதோ ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் நான் வருவாருன்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல. பட் எங்கேயாச்சும் Replacement, இந்த ஆடிஷன் அது மாதிரியான டாக்ஸ் இருக்க மாதிரி தோணுது. ஆனால் அது எந்த சீரியல்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? புரிதலுக்கு ஸ்டடியம்.